ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தூஷணம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தேவனை தூஷிப்பவன் எதை சுமப்பான்? விடை, தன் பாவத்தை சுமப்பான். கேள்வி எண் 2. யாருடைய தீபம் காரிருளில் அணைந்து போம்? விடை, தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம். கேள்வி எண் 3. யார் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்? விடை, கள்ள போதகர்கள் நிமித்தம். கேள்வி எண் 4. கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை தூஷித்தவன் யார்? விடை, சீமேயி. கேள்வி எண் 5. தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை, யோபுவின் மனைவி யோபுவிடம் சொன்னது. கேள்வி எண் 6. அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் யாரை தூஷித்தான்? விடை, இஸ்ரவேலின் பரிசுத்தரை தூஷித்தான். கேள்வி எண் 7. யாருக்கு விரோதமான தூஷணம் மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை? விடை, பரிசுத்த ஆவிக்கு விரோதமான தூஷணம். கேள்வி எண் 8. தேவனுடைய நாமமும் உபதேசமும் தூஷிக்கப்படாதபடிக்கு அடிமைத்தன நுகத்திற்குட்பட்டிருக்கிற வேலைக்காரர் செய்ய வேண்டியது என்ன? விடை, தங்கள் எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரர் என்று எண்ண வேண்டும். கேள்வி எண் 9. யாரை தூஷியாமலும் இருக்க வேண்டும்? விடை, நியாயாதிபதிகளை தூஷியாமலும் இருக்க வேண்டும். கேள்வி எண் 10. கர்த்தரின் நாமத்தை நிந்தித்து தூஷித்து கல்லெறிந்து கொல்லப்பட்டவன் யார்? விடை, செலோமித்தின் மகன். தூஷணம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.